எண்ணம் போல வாழ்க்கை. அவரவர் எப்படி வாழணும், அவரவருக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே கர்மாவாக விதைச்சி வச்சிடுறாங்க. ஒரு செயலை செய்யும் பொழுது அது பின்விளைவு என்ன கொடுக்கும் அப்படிங்கிற இடத்துல யாருக்குமே விழிப்புணர்வு இருக்கிறதில்ல. உதாரணத்துக்கு உங்களை நான் பார்க்குறேன், நீங்கள் செய்கிற செயல் ஏதோ ஒரு விதத்தில் என்னை டிஸ்டர்ப் பண்ணுது, உடனே வார்த்தையாலேயோ செயலாலேயோ உங்களை துன்புறுத்திடுறேன். அதை செயலை செய்யும் பொழுது இது எனக்கு திரும்பி எப்படி வரப்போகுது அப்படிங்கிற இடத்துல நமக்கு விழிப்புணர்வு இருக்கிறதே கிடையாது. அப்படி நிறைய கர்ம கணக்குகளை சேர்த்து வச்சிடறோம். ஒரு கட்டத்தில் அது ரொம்ப அதிகமாகி என்னை நெருக்குதுங்கிற உணர்வு வரும் பொழுது நம்ம தேடுறது என்னவாயிருக்குன்னா, சித்தர்களோ ஏதாவது ஒரு கோவிலோ போனால் நமக்கு மன நிம்மதி கிடைச்சிராதா, மன நிறைவு கிடைச்சிராதா அப்படின்னு நினச்சி தான் ஓடுறோம். எப்போ அந்த உணர்வு வருதுன்னா, இந்த கர்ம கணக்குகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அது நமக்கு புண்ணு பெருசாகி வலியை கொடுக்குதுங்கிற அளவுக்கு வரும் பொழுது, தாங்க முடியலைங்கிற ஒரு உணர்வு வரும் பொழுது தான் மனுஷன் எங்கே ஓடுறான் அப்படின்னா, கோவில்களுக்கோ அல்லது இந்த மாதிரி குருமார்கிட்டோ உபதேசம் கேட்டு.